ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சனிப்பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன ராசிக்காரர்கள் வந்து ஒரு மகத்தான வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க, சந்திக்க போகிறாங்க, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு சிறப்பான மாற்றங்கள் இந்த காலகட்டம். சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசியையும் இர கடப்பதற்கு இரண்டரை வருடங்கள் எடுத்துக்குவார். அந்த காலகட்டங்களை எப்படி இவங்க வந்து இவர் வந்து பலன் கொடுக்க போகிறாரு? ஏன்னா சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் அப்படின்னு ஒரு சொல் வேற கேட்டிருக்கிறோம். எப்படி அதை சொல்கிறாங்க அப்படின்னா, சனி ஸ்லோவான கிரகமாச்சம்மா, அப்புறம் கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு வேற இங்கே வந்து ஒரு கேள்வி தொக்கி நிற்கிதே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி ஸ்லோவான கிரகம்தான். ஆனால் அவர் வந்து பத்து பதினொன்று கால சக்கரத்தின் இரண்டு வீட்டுக்கு சொந்தக்காரர். பத்து என்பது நம்மளுக்கு வந்து அது ஒரு ஸ்திர ராசி, ஒரு வலிமை நிறைந்த ஒரு கடினமான பாறை ராசி. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அந்த இடத்துல வந்து நம்ம கடுமையான உழைப்பை போடும்பொழுது சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு காற்று ராசி லாபஸ்தானம் நிற்கிது. அப்போ லாபம் நிச்சயம் உண்டு. கஷ்டப்பட்டு உன் உடம்பில் இருக்கக்கூடிய வியர்வை வெளிவரும் பொழுது உனக்கு லாபம் அதிர்ஷ்ட காற்றாக உங்களுக்கு அடிக்கும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு ஜோதிட விதிகளை நம்மளுக்கு அழகாக சொல்லிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சி வந்து நல்ல சிறப்பான சனி பெயர்ச்சி. நம்மளுக்கு காற்று ராசிக்கு கும்ப ராசி மூல திரிகோண பலம் அடைவார். அந்த ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் என்னென்ன ராசிகளுக்கு எப்படிலாம் வந்து சிறப்பாக கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆறு ராசிக்கு அட்டகாசமான பலன்களை வந்து அவர் அள்ளி தர காத்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள். ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு இப்போ மூன்றாம் இடத்திற்கு சனீஸ்வர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். மூன்று என்பது முயற்சி ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இது வரைக்கும் வந்து தேவையில்லாத பழி பாவம் எல்லாற்றுக்கும் ஆளானவர்கள் தனுசு ராசி லக்னக்காரர்கள். இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒரு சிறந்த பாடத்தை உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருப்பார். வாழ்க்கையில் அவங்க பட்ட அடி, இது நல்லதா கெட்டதா, இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தெளிவான கண்ணோட்டமும் சிந்தனையும் இந்த காலகட்டம் அவங்களுக்கு சிறப்பாக கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் நல்ல மேன்மை, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு. இந்த தொழிலை வந்து அவங்களுக்கு இந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமா நாலு பேர்கிட்ட ஆலோசனை கேட்க போனதெல்லாம் இப்போ அவங்களே வந்து ரொம்ப தெளிவாக கேட்கக்கூடிய அவங்களே முடிவெடுத்துருவாங்க. எல்லாமே நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து வந்துடும். அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் அவர்களுக்கு நல்ல பாடங்களை கற்றுத் தருவார். நம்ம நினைக்கிறோம் சனீஸ்வர பகவான் வந்தால் நம்மளுக்கு பிரச்சனை தான் செய்வார்னு, அப்படி கிடையவே கிடையாது. அவர் இருக்கும் பாவத்தில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதில் வந்து நிறைய மேன்மைகளை செய்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களை உருவாக்கி தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் தனுசிற்கு இப்போ சிறப்பான பலன்களை வந்து தருவதற்கு வந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். அதே போல் ஒரு நல்ல ஒரு வீடு வாய்ப்பு, ஒரு தொழிலை வந்து ஒரு வருமானமே வந்து மொத்தமாக வரலனாலும் தனித்தனியாக வந்தாலும் ஒரு நல்ல ஒரு வருமானங்களை தருவது, ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு உத்தியோக உயர்வு, பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலும் அவங்களுக்கு அதிகமாகிடும். அவங்களுக்கும் ஒரு தொழில் தொழில் உயர்வு இதெல்லாமே இப்போ வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு செய்வது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் வந்து கணவன் மனைவி பிரிந்திருந்தவங்க உங்களுக்கு தசாபதி சிறப்பாகலன்னா மியூச்சுவலாக பிரிஞ்சிருவீங்க. இல்லைன்னா பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வது, காதலித்தவர்கள் பெற்றோர் சம்மதத்துடன் மனம் முடித்து கொள்வது, குழந்தை பாக்கியம் கிடைப்பது அனைத்துமே தனுசுக்கு பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடியலை வந்து தரக்கூடியதாக வந்திருக்கிறார் இந்த சனீஸ்வர பகவான். மூன்று என்ற உபஜயஸ்தானம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெற்றி ஸ்தானத்தில் வரக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஆதாயத்தை உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி வெற்றி சனியாக, சாத ஒரு சிறப்பான சனியாக உங்களுக்கு வந்து பலன்களை வாரி வழங்க வந்திருக்கிறார். நான் என்ன ஒன்றே ஒன்று செய்யணும்னா, நாளைக்கு நாள் கடத்தக்கூடாது. இன்றே வந்து நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் நீங்கள் களமிறங்கி செய்யும்பொழுது அதில் வெற்றியை காண்பீங்க. சப்ஸ்டியூட் யாருக்கும் வைக்கக்கூடாது. உங்கள் வேலைகளை வந்து நீங்களே செய்யணும். நான் அவர்கிட்ட கொடுத்து விட்டேன், எனக்காக அவர் போய் பார்ப்பாரு அப்படின்றத மட்டும் இந்த காலகட்டம் விட்டுடணும் அப்படின்னு சொல்லலாம். சகாய சனியாக உங்களுக்கு வருகிறார். நம்மளுக்கு சகாயம் பண்ணுறதற்கு, உதவி செய்வதற்கு எந்த வகையிலேயாவது ஒருவரை நமக்கு இறைவன் அனுப்பி வைப்பார். நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கறதுக்கு இறைவன் சொல்லுவார்ல, இறைவனே நேரில் இறங்கி வந்தான். அந்த மூன்றாம் இடம் என்பது கர்மாவின் கர்மாஸ்தானம். அதனால நம்ம பிரச்சனைகள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அதை தீர்ப்பதற்கு ஒருவர் உடனே களமிறங்கி வருவார் அப்படின்னு சொல்லலாம். தடை கற்களை எல்லாம் அடித்து நொறுக்க போகிறது. அடித்து நொறுக்கி அஷ்டம சனியில் வந்த அந்த பிரச்சனைகள்லாம் இதுவும் வந்து நம்மளுக்கு இது வரைக்கும் வந்து ஏழரை சனியில் ஏழரை சனியில் நம்மளுக்கு இது வரைக்கும் இருந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தியே இல்லை. அப்போ நாங்கள் எங்கள் எங்களுடைய வாழ்வும் செழிக்குமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதை, ஏன்னா குருவுடைய வீடு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த காலகட்டம் தனுசு ராசிக்கு வரக்கூடிய பலன்கள் அனைத்தும் யோகமான பலன்களே அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் தனுசு மூன்றில் வரக்கூடிய சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய குரு அதுக்கப்புறம் ஆறாம் இடத்திற்குமே செல்வார். சென்றாலுமே தொழிலில் நல்ல ஒரு மேன்மையும் ஒரு ஸ்திரத்தன்மையும் உண்டாகக்கூடிய காலகட்டம். உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறே ஈடேறும். நிறைய அனுபவ பாடங்களை நீங்கள் கற்றிருப்பீங்க. அதிலிருந்து இனி வரும் வாழ்க்கையை நீங்கள் திறம்பட எடுத்து செல்லக்கூடிய ஒரு வழி உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நீங்கள் சிவ வழிபாடு வச்சுக்கணும். சிவ வழிபாடு செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய தெய்வங்களை என்றைக்குமே வணங்கணும். அதே போல் சிவஸ்துதி, படிப்பது, அதே போல் சிவபுராணம் படிப்பது, பிரதோஷ காலங்களில் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது, இல்லை கோயிலில் தீபம் ஏற்றுவதற்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியில் நல்ல பலன்கள் இருக்கவங்களும் இல்லை கம்மியாக பலன் நடக்க போகுது அப்படின்றவங்களுக்கும் உங்கள் தசாபுத்திகள் தான். இதில் சொல்கிற பலன்களே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துருமா அப்படின்னு உங்களுக்கு ஐயமோ சந்தேகமே வேணாம். தசாபுத்திலாம் சிறப்பாக இருக்குது, கிரகங்களும் அமைப்பு சரியாக இருக்குன்னா உங்களுக்கு அதிகமான பலன்களே நடைபெறும். இந்த கிரகங்கள் உங்களுக்கு எதை தர பாக்கியப்பட்டிருக்கு, அது உங்களுக்கு திருமணம் பொருளாதாரத்துக்காக வந்து ச திருமணத்திற்காக செயல்பட போகுதா இல்லை பொருளாதாரத்துக்காக செயல்பட போதா, உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நம்ம தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மேலும் இந்த சனி பெயர்ச்சியில் நிறைய தானம் தர்மம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ எழுபத்தேழு தலைமுறைக்குரிய பாவங்களை நீங்கள் போக்குறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சனியே ஒரு கர்மாக்காரகன் தான். சனி குரு வந்து நம்மளுக்கு வந்து கர்ம கிரகங்களே நம்ம சொல்லியிருக்கோம், சனி குரு ராகு கேது. அப்போ ஒரு வயிற்றுக்கு உணவிடும் பொழுது அங்கே உங்கள் கர்மாக்கள் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியாச்சு. சர்ப வழிபாடுகள் செய்வது, ராகுகால நேரத்தில் துர்கையை வழிபடுவது, விநாயகர் வழிபாடு பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்யணும் தடைகளை உடைத்து குறைப்பதற்கு. அதே போல் இப்போ உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய விஷயங்கள்ல பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் திட்டங்களை போட்டு நீங்கள் என்னென்ன உழைக்கிறீங்களோ உங்கள் உழைப்புக்கான பலன்கள்லாம் அடுத்த ஒன்றரை வருடத்துக்கு எல்லா ராசிக்கும் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எப்பயும் வந்து நேர்மையான வழியில் போகும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நல்லவரும் கிடையாது, அவரை மாதிரி கடுமையான மனம் கொண்டவரும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதனால் அன்பர்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் திருநள்ளாறு, குச்சானாறு, திருக்கொள்ளிக்காடு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதுடன் அருகில் இருக்கிற ஆலயங்களுக்கும் சென்று தீபமேற்றி வழிபடலாம். திருப்பவும் அதான் சொல்கிறேன், நிறைய தான தர்மங்கள் வந்து பண்ணுங்க. முடிஞ்சவர்கள் வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது, திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, இல்லை உங்கள் ஊர்லேயே நம்மளுக்கு எங்கள் ஊரில் இருக்க மலையை சுற்றி வரோம், பழனி மலையை சுற்றி வர முடியுன்றவங்க தாராளமாக செய்யலாம். முருக வழிபாடு செய்யணும். கலியுக கந்த கலியுக தெய்வமான கந்த கடவுள் முருகனை வந்து வள்ளி தேவயானை சமேதரா இருக்கக்கூடியவரை வணங்கும் பொழுது நம்மளுக்கு மும் மூன்று சக்திகளுடைய பலனும் நம்மளுக்கு கிடைச்சிரும். நான் நிறைய பதிவுகளை சொல்கிறத திருப்பியும் உங்களுக்கு இங்கே வ வலிவூட்டுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். வள்ளி வந்து நம்மளுக்கு இச்சா சக்தி, நம்மளுக்கு வந்து தேவயானை வந்து கிரியா சக்தி, வேல் வந்து ஞான சக்தி. ஒரு செயலை செய்யணும், ஒரு செயலை வந்து அடையணும் அப்படின்ற ஒரு ஆசையை கொடுக்கக்கூடியதான் இச்சா சக்தி. அந்த செயலுக்கான மூலப்பொருட்கள், செல்லக்கூடிய வழிமுறைகளை சொல்லுவது தான் வந்து நமக்கு கிரியாசக்தி. நமக்கு ஞான சக்தி எப்படி, அது எந்த காலத்தில் எப்படி அந்த செயலை செஞ்சால் அந்த செயல் சிறப்பாக முடியும் என்பது தான் அந்த ஞான சக்தி. அப்போ எந்த ஒரு செயலை செய்வதற்கும் நமக்கு ஞான சக்தி சிறப்பாக வழி செயல்படணும். நம்மளுக்கு வந்து நம்ம கர்மா வழிபடணுனாலே நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாமே சிறப்பாக நேர்மறை எண்ணங்களாக இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது நம்ம வாழ்நாளில் வந்து வெற்றியை மட்டுமே பின்பற்றணும். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நான் சொல்லிட்டேன், தசாபுதிலாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இறைவனை மட்டும்தான் இந்த காலகட்டம், குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, அதே போல் அதுக்கடுத்து வர்றவங்க வந்து இந்த கடகராசி, அதுக்கப்புறம் தான் விருச்சிக ராசி. இந்த கும்பராசியும் மீனராசியும் இறைவனை வழணும். இது சிம்ம ராசி, சிம்ம ராசி லக்னமாக இருந்து கும்ப ராசியாக இருந்தாலும் இல்லை கும்ப லக்னமாக இருந்து சிம்ம ராசியாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அதிகம் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறது உங்களுக்கு நினைவில் ஊட்டுறதுக்கு தான். அதனால் நம்மளுக்கு ச சனி, சந்திரன், ராகு, கேது, செவ்வாய் இது புத்தி யந்திரங்கள் நடத்துக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். திருநீர் இல்லாமல் இருக்காதிங்க. இந்த கிரகங்கள் வந்து நம்மளுக்கு தொல்லைப்படுத்தாமல் இருக்கணும்னா இறைவன் மட்டும்தான் இந்த காலகட்டம். யாரையும் நம்ம துணைக்கு வச்சுக்கக்கூடாது. நண்பன் இது எதிரின்னு. ஏன்னா நேரம் நல்லா இல்லைன்னா நண்பனே நம்மளுக்கு எதிரி ஆவான். இறைவன் ஒருவனை மட்டும், உன்னை விட்டால் என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை. நான் ஈர்க்கக்கூடியது அன்பானவர்களையும் நல்லவர்களையும் மட்டுமே ஈர்க்கணும். எனக்கு எல்லா தேவைகளையும் நான் நல்லபடியாக பூர்த்தி செய்து கொடுப்பா. எனக்கு எது நல்லதோ அதை நிறைவேற்றி கொடு இறைவான்னு நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்யும்போது நம்ம வாழ்நாளில் எந்த நிலையிலையுமே நம்ம வந்து தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் கடந்து வந்துடலாம்.